அதாவது மிருக வதை தடுப்பு சட்டம் இருக்கு. ஆல்ரெடி வந்துட்டு விலங்குகளை வந்து வதை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து சட்டம் இருக்கு. அதுல வந்துட்டு இன்னைக்கு வீட்டுல வளர்க்கக்கூடிய நாய்களை கூட அது சொல் பேச்சு கேட்கலன்னு சொல்லிட்டு அடிக்க கூடாது. அந்த அது வந்து அது வந்து ஆறறிவு படைத்த மனிதன் மாதிரியே வந்துட்டு இருக்கணும்னு நம்ம நினைக்க கூடாது. அது ஐந்தறிவு படைத்த ஒரு மிருகம் தான். அது பிஹேவியர்ஸ் தான் இருக்கும். அது சுறுசுறுப்பா ஓடுது, விளையாடுது, கடிக்குது அப்படிங்கிறதுக்காக போய் நம்ம அடிச்சு சித்திரவதைப்படுத்தவே கூடாது. அதே மாதிரி இன்னைக்கு வீட்டுல வளர்க்கக்கூடிய நாய்களை வந்து எப்படி பராமரிக்கிறாங்க? வீட்டுக்குள்ளேயே பெட்டி Dog வச்சிருக்காங்க, பெ பெட்டு வந்து கேட் வச்சிருக்கிறாங்க. அதை வந்துட்டு அழகா பராமரிக்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு எப்படி இன்னைக்கு வந்துட்டு அதுக்கு வந்துட்டு ஒரு வெறி ஏற்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து இன்ஜெக்ஷன் கொடுக்குறாங்க. அதை அதை நல்லா குளிப்பாட்டி அதுக்கு நல்ல உணவு கொடுத்து அதை வந்து தன்னோட படுக்கையிலே படுக்க வைக்கிறாங்க. அதை எடுத்து முத்தம் கொடுக்குறாங்க. அது வந்துட்டு அவங்க வளர்க்கிற மாதிரியே அது கூடயே பெட்டி Dog வந்து ஒரு குழந்தை மாதிரி வீட்டுல இருக்கு. அப்ப அந்த குழந்தைங்கள்லாம் அந்த நாய் எல்லாம் குழந்தைங்களாட்டம் பாவிக்கிறது வந்து கடிக்கிறதே கிடையாது அந்த ஓனர்ஸ். ஈவன் அந்த தெருநாய் ஓ தெரு அதாவது அந்த ஓனர் வச்சிருக்கக்கூடிய நாய் வந்துட்டு கடித்தாலும் மித்தவங்களை கடிச்சிட்டாலும் வந்துட்டு சட்டப்படி வந்துட்டு நம்ம வந்துட்டு கேஸ் போடலாம். யாரு? ஓனர் மேல. அதுக்கு ஆறு மாசம் தண்டனை சொல்றாங்க. அந்த ஓனர்ஸும் வந்துட்டு மித்தவங்களை வந்து கடிக்க விடக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில சட்டங்கள் இருக்கும்போது அதுங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. அது ஆறு அறிவு படைச்சது கிடையாது, அது ஐந்தறிவு படைத்த ஒரு மிருகம்தான். அப்போ நீங்க சட்டம் இயற்றும் போது அதை வதை செய்தாலும் வந்துட்டு அதை வந்துட்டு வதை செய்தவங்களுக்கு மூன்று மாசம் வரையும் தண்டனை, சிறை தண்டனைன்றாங்க. அடிச்சா அந்த அந்த மிருகத்தை வந்துட்டு அந்த நாய்களையோ இல்ல பூனைகளையோ அதை வதை செய்தா அடிச்சா அதுக்கு மூன்று மாசம் தண்டனை. அதே மாதிரி அது வந்து மித்தவங்களை போய் கடிச்சிட்டா அந்த வளர்க்கப்பட்ட ஓனருக்கே வந்துட்டு ஆறு மாசம் தண்டனை சொல்றாங்க. அப்போ இந்த தெருநாய்களுக்கு யாரு ஓனர்? இந்த தெருநாய்கள் வந்து இன்னைக்கு வதை செய்யக்கூடாதுன்னு சட்டம் இருக்கும்போது அதுக்கு ஓனர்ஸ் யாரு? அதுக்கு ஓனர்ஸ் வந்து கவர்மெண்ட் தான். கவர்மெண்ட் வந்துட்டு முன்னாடி காலத்துல வந்து நாய் பிடிப்பாங்க, நம்ம தெருக்கள்ல நாய் பிடிப்பாங்க நிறைய. அது வந்துட்டு நாய்கள் வந்துட்டு வளரும் பொழுது நிறைய வந்துட்டு நாய்களை வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க கார்பரேஷன்ல. அப்ப பிடிச்சிட்டு போயிட்டு அதை என்ன பண்றாங்க நமக்கு தெரியாது. ஏன்னா அதை ஊசி போட்டு கொன்னுடுறாங்களா இல்ல வந்துட்டு ஊசி போட்டு கருத்தடுப்பு க கருத்தடை வந்து ஊசியை போட்டு அதை வந்துட்டு வெளியில ரோட்ல விடுறாங்களான்னு தெரியாது. ஆனா இன்னைக்குதான் வந்துட்டு நிறைய வந்துட்டு இப்ப பைக்ல எல்லாம் போகும்போது அது நாய் எப்பயுமே அது ரொம்ப ஸ்பீடா ஓடுது. இப்ப பைக்ல ஓட போகும்போது கடிச்சிருமோங்கிற பயத்துல அவங்க ஷேக் பண்ணும்போது கீழே விழுந்து நிறைய ஆக்சிடென்ட் ஆயிடுது, இறந்து போயிடுறாங்க. முன்னாடி வெஹிக்கிள் இல்லாத காலத்துல கூட அவங்க என்ன பண்ணுவாங்க, கையில ஒரு குச்சி வச்சிட்டு போனா அந்த குச்சை பார்த்தா பயந்துரும், நாய் பயந்துரும், அது ஓடிரும், கல்ல எடுத்து அடிப்பாங்க, ஓடிரும். ஆனா இன்னைக்கு வெஹிக்கிள்ல போகும்போதுதான் அது அப்படியே பின்தொடரும் போது சடனா நிறுத்தவும் முடியாது. அதை வந்துட்டு எப்படி அதை வந்து டேக்கிள் பண்றதுன்னு மக்களுக்கு தெரியவே இல்லை. அதுக்கு வந்துட்டு அரசாங்கம் வந்துட்டு ஒரு முடிவு எடுக்கணும். ஏன்னா இப்ப நாய்கள் வந்துட்டு நாய்களை வந்துட்டு சுத்தமா அழிக்கிறதும் தப்பு, அதை வதை செய்யறதும் தப்பு அப்படின்னு சொன்னா அப்ப மக்களை வந்துட்டு அது கடிச்சு கொல்லும் பொழுது அப்ப அதனால வந்துட்டு இப்ப நாய் மேல போய் கேஸ் போட முடியாது, அது மிருகம்.
அப்போ வந்து அப்ப கவர்மெண்ட் தான் அதுக்கு வந்து பொறுப்பு. நீங்க தடை சட்டம், நாய் வதை தடை சட்டம் போடுவீங்க, மிருக வதை தடை சட்டம் போடுவீங்க. அப்போ மனிதர்களை கடிச்சு கொல்லும் போது அப்ப நாய் மேல கேஸ் போட முடியாதுல்ல. அதுக்கு அரசாங்கம் தான் நிறைய இப்போ வந்துட்டு இப்ப நம்ம இப்போ நிறைய வந்து சட்ட வல்லுநர்கள் இருக்கிறாங்க, வெட்டினரி டாக்டர்ஸ் இருக்காங்க. நம்ம வெட்டினரி டாக்டர்ஸ் வச்சு ஆலோசனை பண்ணலாம். நிறைய வந்துட்டு அந்த பெட்டு Dog வந்துட்டு அதை எப்படி வளர்க்குறாங்க அவங்கள வந்துட்டு நிறைய பேரை வச்சு ஆலோசனை பண்ணலாம். இந்த மாதிரி கவர்மெண்ட் வந்துட்டு அதுக்காக வந்துட்டு ஒரு குழு ஏற்படுத்தி அது வந்துட்டு ஆலோசனை பண்ணி அதன் பிறகு அந்த ஸ்ட்ரீட் டாகை வந்துட்டு இப்ப ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறதுல இப்ப வந்துட்டு ஆஹா பெட்டி Dog எல்லாம் நாங்க நல்லா தானே வச்சிருக்கோம், இல்ல எங்களை கடிக்குதுன்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறது இல்ல. ஆனா இவங்களெல்லாம் வைத்து நம்ம கடிப்படுறவங்களையும் வைக்கலாம். அதே மாதிரி க கடிக்கக்கூடிய நாய்களை எப்படி பாதுகாக்கணும், அதை என்ன பண்ணுனா அதுக்கு வெறி ஏற்படாது, இல்ல அந்த நாய்களை எப்படி வந்துட்டு பாதுகாக்கணும்னு இந்த மாதிரி மக்கள் வச்சு அதே மாதிரி அரசு அதிகாரிகள் உட்கார்ந்து நிறைய வெட்டினரி டாக்டர்ஸ் எல்லாம் உட்கார்ந்து அதுக்கு ஒரு குழு ஏற்படுத்தி கவர்மெண்ட் அதை ஆலோசனை பண்ணி சீக்கிரமா அந்த மக்களுக்கும் வந்துட்டு அந்த நாய்களால கெடுதல் வரக்கூடாது, மக்கள் மக்களால நாய்களுக்கும் கெடுதல் வரக்கூடாது. அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கறத வந்துட்டு இந்த அரசாங்கம் தான் முடிவெடுத்து கண்டுபிடிக்கணுமே தவிர இது ஒரு தனி மனிதனால நம்ம பெரிய இப்ப டிவில நம்ம உட்காந்து பேசுறதுனால இல்ல ஒரு டிபேட்ல பேசுறதுனால ஆக போற காரியமே கிடையாது. தெருநாய்களுக்கு மிருகவதை தடுப்பு சட்டம் போட்ட அந்த அதிகாரிகளுக்கு ஆஹ் அது அது என்னன்னா இந்த இதை வந்துட்டு எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்றது, இந்த மாதிரி வெறி நாய் போய் கடிக்கிறத மனுஷனை கொல்றத இதை எப்படி வந்துட்டு நம்ம கண்ட்ரோல் பண்றது, இதை எப்படி நம்ம தடை செய்யறது, இப்ப நாய்களும் நல்லா இருக்கணும் மனிதர்களும் நல்லா இருக்கணும். அதுக்கு வந்துட்டு ஆலோசனை குழு ஏற்படுத்தி அதை வந்துட்டு நம்ம முடிவுக்கு கொண்டாடணுமே தவிர நம்ம வந்துட்டு டிவிலயோ டிபேட்லயோ வந்து சண்டை போடுறதெல்லாம் கிடையவே கிடையாது. அது அரசு தான் பொறுப்பு, அரசு தான் முடிவெடுக்கணும்.
இப்போ நாய் ஆதரவாளர்கள், அதாவது Dog Lovers சொல்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து குழந்தைங்க கடிக்குதுன்ட்டு வந்து நாய் எதிர்ப்பாளர்கள் சொல்லும்போது குழந்தைங்க கடிக்கிற வரையும் பெத்தவங்க என்ன பண்ணாங்க அந்த மாதிரி எல்லாம் கொஸ்டின் வைக்கிறாங்க. ஸோ வந்து இப்போ ரொம்ப ஏழ்மையான பீப்புள்ஸ் தான் வந்து தெருவுல போறாங்க. அந்த மாதிரி குழந்தைங்க தான் கார்ல போக முடியாது, நடந்து போறாங்க. ஸோ அப்படி வரும்போது குழந்தைங்களுக்கு தான் இந்த ஸ்ட்ரீட் டாகால பிரச்சனை இருக்கு. இவங்க வந்து Dog Lovers வந்து இப்படி வந்து குழந்தைங்களுக்கு விட நம்ம நாய் தான் முக்கியன்ற மாதிரி பேசுறாங்களே.
அப்படி சொல்லவே முடியாது. ஃபர்ஸ்ட் வந்துட்டு ப்ரையாரிட்டி வந்துட்டு குழந்தைக்கு தான் நம்ம கொடுக்கணும். இப்ப நாய்களுக்கு வந்துட்டு வந்து நம்ம போயிட்டு அதை வந்து பெட்டி Dog இவங்க வளர்க்குறாங்க அதை கொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க சொன்னாலும், ஆனா ஒரு குழந்தை வந்துட்டு கடிச்சு வந்துட்டு அந்த குழந்தை இறக்குதுன்னா அவங்க பெற்றோர்களுக்கு எவ்வளவு பெரிய இழப்பா இருக்கும். அதுக்கு முடிவெடுக்க வேண்டியது அரசாங்கம் தான். அரசாங்கம் வந்துட்டு இப்ப நாயை விட குழந்தை வந்துட்டு பெருசு, அந்த குழந்தைய வந்துட்டு கடிக்க கூடாது நாய். அந்த கடிக்காம இருக்கிறதுக்கு, அந்த வெறி நாய் பிடிக்காம இருக்கிறதுக்கு அதுக்கு இன்ஜெக்ஷன் போடுறதோ இல்ல நாய்கள் பெருகாம இருக்க ஒரு பர்த் கண்ட்ரோல் பண்றதோ இந்த காரியங்கள்லாம் பாக்குறது வந்துட்டு அரசாங்கம் தான் செய்யணும், கார்பரேஷன் தான் செய்யணுமே தவிர இது வந்து நம்ம வந்துட்டு ஐயோ நாயை வந்துட்டு அடிக்கிறது தப்பு அப்படின்னு சட்டம் இருக்குது. அதே மாதிரி நாய் அடிக்கிறது தப்புன்னு சொல்லிட்டு இவங்க பேசும்போது அப்ப நாய்கள் வந்துட்டு கடிக்கிறது தப்புன்னு அவங்க பேசும்போது அப்ப ரெண்டுமே வேணும். நாய்களை அடிக்கவும் கூடாது, அதே மாதிரி குழந்தைகளையும் பாதுகாக்கணும்னு சொன்னா அரசாங்கம் வந்துட்டு அதற்குரிய ஆலோசனை குழு வச்சு அந்த நாய்களை எப்படி கண்ட்ரோல் பண்றது, அவங்களுக்கு அப்படியே வெறி நாய் கடிச்சாலும் அது மனித உயிருக்கு ஆபத்து ஏற்படாம அவங்களுக்கு என்னெல்லாம் இன்ஜெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்றது எல்லாமே அரசாங்கம் தான். அது அரசாங்கம் கட்டாயம் பண்ணிதான் ஆகணும்.
அதாவது இது முழு முழு பொறுப்பு வந்து கவர்மெண்ட் கிட்ட தான் இருக்கு.
வேற வழி இல்ல. இப்ப ஒவ்வொரு தெருநாயும் பிடிச்சிட்டு நம்மளா போய் இன்ஜெக்ஷன் போட்டுட்டு இருக்க முடியும்? ஒவ்வொருத்தங்க வீட்டுல எந்த தெருநாய் எங்க இருக்கு, அது வெறி பிடிச்சிருக்கான்னு நம்மளா பார்க்க முடியும்? அதுக்கு கார்பரேஷன் இருக்காங்கல்ல. இப்ப தெருநாய் என்ன சிங்கமா புலியா வந்துருச்சு நாட்டுக்குள்ள, தெருநாய்கள் தானே, அது வீட்டுல பெட்டாவும் நம்ம வளர்க்குறோம், அது நமக்கு பாதுகாப்பா இருக்குது. ஒரு திருடன் வந்தா நிச்சயமா வந்துட்டு ஒரு கொலைக்குது, நமக்கு அது தெரியுது, நமக்கு அது வீட்டுல பாதுகாப்பாவும் இருக்குது. அதனால நாய்கள் வந்துட்டு நமக்கு நல்லதும் செய்யுது, கெட்டதும் செய்யுது. அது அது வந்து மிருகம். அந்த மிருகத்தை மனிதர்கள் வந்துட்டு எப்படி ஹேண்டில் பண்ணும், எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், அது மித்தவங்களை கடிக்காம இருக்கிறதுக்கு என்னெல்லாம் வந்துட்டு அந்த நாய்களுக்கு ஊசி போட்டு கடிச்சாலும் ஒரு ஆபத்தும் வரக்கூடாது, அப்படியே அந்த இன்ஜெக்ஷன் கொடுத்தாலும் மனுஷர்களும் பொழைச்சுக்கணும். அந்த மாதிரி வெறி நாய் ரோட்ல சுத்தும் போது யாருக்கு தெரியும்? அப்ப எதுக்கு வெட்டினரி டாக்டர்ஸ் இருக்காங்க? அவங்க அந்த வெட்டினரி டாக்டர்ஸ் எல்லாம் நம்ம வந்துட்டு வச்சு அரசாங்கம் தான் வந்துட்டு முடிவு எடுக்கணும். அந்தந்த ஏரியால புடிச்சிட்டு வந்துட்டு அதுக்கு இன்ஜெக்ஷன் கொடுக்கணும். ப்ளூ கிராஸ் இருக்கிறாங்க, நிறைய பெ பெட் லவர்ஸ் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் வச்சு அந்த தெருவிலே வந்துட்டு அந்த நாய்களுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை பண்ணி அந்தந்த தெருல இருக்கக்கூடிய நாய்களுக்கு அந்த கவுன்சிலர்ஸோ இல்ல அந்த எம்எல்ஏஸ் ஒருத்தருக்கு பொறுப்பு கொடுக்கட்டும். மிருகங்களும் இருக்கணும்ல இந்த உலகத்துல. அதனால அவங்களுக்கு பொறுப்பு கொடுத்து இன்னைக்கு எப்படி வந்து ஒரு தெருல வந்துட்டு ஒரு பள்ளம் இருக்குன்னு சொன்னா அதை மூடுறாங்க, இல்ல ஒரு புலி வந்துருச்சுன்னு சொன்னா ஐயோ எல்லாரையும் கடிச்சு கொன்னுடுமேங்கிறதுக்காக அப்போ உடனே ஃபாரஸ்ட் ஆபீசரை கூப்பிட்டு அந்த புலியை பிடிக்க ஏற்பாடு பண்றாங்க. அந்த மாதிரிதான் நாய்களும். இப்ப புலி புலியை கடிச்சு சாகு செத்தானா நாய் கடிச்சு செத்தானா ரெண்டும் ஒண்ணுதானே. இது உள்ளுக்குள்ள அலையுது, அது காட்டுக்குள்ள இருக்கிறது இங்க வந்துருது வந்துருது. அப்ப அரசாங்கம் தானே முடிவு எடுக்கிறாங்க. அதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சிருக்காங்கல்ல. இப்ப ஃபாரஸ்ட் ஆபீசருக்கு உடனே ஒரு பாம்பு வந்துருச்சுன்னா உடனே ஒரு ஃபாரஸ்ட் ஆபீசர் வந்து அதை கொல்லாம காட்டுக்குள்ள கொண்டே விடுறாருல. அந்த மாதிரி நம்ம அரசாங்க நடவடிக்கை எடுத்து அந்த நாய்களை வந்துட்டு பாதுகாத்து நாட்டில் வாழ விடணும், அதுங்களே வாழ விடணும். மனுஷரை வந்து கடிக்கிறதுக்கு அது பண்ணக்கூடாது. அது கடிக்காம இருக்கிறதுக்கு அந்த நாய்களுக்கு வேண்டிய ஊசிகளும் மருந்துகளும் போட்டு அந்த நாய்களை வெறி பிடிக்காம அளவுக்கு வைக்கணும். அது அதுதான் அரசாங்கத்துடைய அது வேலை தான். அது
அதாவது மனிதர்களுக்கு வந்து எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கோ அதே மாதிரி வந்து நாய்களுக்கும் வந்து முக்கியம் இருக்கு நம்ம சொசைட்டில இருக்க. அதை அப்புறப்படுத்தக்கூடாது.
அதுதான் இப்போ அதுதான் இப்போ ஒரு நல்ல பாம்பு ஒரு வீட்டுக்குள்ள வந்துருச்சுன்னா அது மனுஷனை கடிச்சிருது, உடனே இறந்து போயிடுறாங்க. இப்ப உடனே இப்ப ஒரு பெரிய பாம்பு வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்றோம், ஒரு ஃபயர் சர்வீஸ்க்கு சொல்றோம், அவங்க பாம்பு பிடிக்கிறவங்க வந்து பிடிச்சி அழகா அது ஃபாரஸ்ட்ல கொண்டு போய் விட்டுறாங்க. ஒரு புலி வந்துருது, இல்ல ஒரு சிங்கம் வந்துருது, ஒரு யானை வந்துருது, அதை என்ன பண்றோம் நம்ம? அப்ப மனுஷன் அது கொன்னுடும் அப்படின்னு சொல்லிட்டு தானே அந்தந்த தொடர்புடைய ஆபீசர்ஸை கூப்பிட்டு அந்த அந்த அதை பிடிக்கக்கூடியவங்களை கூப்பிட்டு அதை பிடிச்சு உயிரோட கொண்டே அதுக்கு இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டு கொண்டே காட்டுல அதை வாழ வச்சுட்டு இருக்கோம்ல, நம்ம பராமரிச்சுட்டு இருக்கோம்ல. அந்த மாதிரி தானே இப்ப பெட்டு டாகா இருந்தாலும் சரி, ரோட்ல திரியிற நாய நாய் வந்துட்டு எல்லாரையும் கடிக்காது. அதனால நம்ம அது வந்து ஒரு வீட்டு விலங்கா வளர்க்கிறோம். அந்த வீட்டு விலங்கை வந்துட்டு பாதுகாக்கிறது வந்துட்டு எல்லாரும் எல்லாரும் அந்த காலத்துல சாப்பாடு வைப்பாங்க. இப்ப யாரும் சாப்பாடு வைக்கிறதே கிடையாது. எல்லாரும் ஸ்ட்ரீட் டாக்னு அதை நம்ம விட்டுறோம் பட்டினியா. அது போறவங்களெல்லாம் கடிக்குது. அதுக்கு அரசாங்கம் தானே முடிவு எடுக்கணும். அதுக்கு இல்ல சுப்ரீம் கோர்ட் சொன்ன மாதிரி ஒரு காப்பகத்தில் கூட கொண்டு வச்சு அதை நல்லா வளர்த்து அதை பராமரிக்கலாம். நிறைய வயசான நாய், சொறி பிடிச்ச நாய்கள், வெறி பிடிச்ச நாய்கள் இருக்கு.
இப்ப Dog Lovers வந்து காப்பகத்துல விடக்கூடாதுன்னு தானே இப்போ போராட்டம் எல்லாம் பண்றாங்க.
இல்ல ஏதாவது ஒரு வழி பண்ணிதானே ஆகணும். காப்பகத்துல விட்டா என்ன, அதுக்கு சாப்பாடு கொடுத்து பராமரிக்கணும். இப்ப ரொம்ப வயசாயிடுச்சு அந்த நாய், அந்த நாய் வெறி பிடிச்சிருக்குன்னா அதை வேற என்ன பண்ண முடியும்? காப்பகத்துல தான் வச்சு அதை வளர்க்கணும். அந்த நாயை கொல்ல முடியாதுல்ல.